வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra five nine five D I turbo tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five nine five D I turbo டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. Mahindra five nine five D I turbo டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரி. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டெரிங்க, ஆயில் பிரேக் வண்டிங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா புதிய டாப்பு பம்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌன் எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி engine gear box crown book paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டியை பார்க்க வரும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வந்து வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா கூட விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி மிக தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துர்லாங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் இருக்கும். பார்த்துட்டு தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, வண்டி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது டர்போ டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் டீசல் மைலேஜை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.